Last 26 இயர்ஸாக சேலமில் மாலேலாறு குல அண்ணன் தம்பிகள் ஒன்றா சேர்ந்து வருஷ வருஷம் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்னைக்கு ஸ்ரீ மூங்கிலணை காமாட்சி அம்மன் குலதெய்வ வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 27th year. Sri மூங்கிலணை காமாட்சி அம்மன் குலதெய்வ வழிபாடு சேலமில் எங்கே பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் சஞ்சீவராயப்பேட்டை ஸ்ரீ ராமலிங்க சவுண்டேஸ்வரி அம்மன் அறக்கட்டளை மண்டபத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். மகா சிவராத்திரி மார்னிங்கே மாலேலாறு குல அண்ணன் தம்பிகள் எல்லாம் சேர்ந்து கிளம்பி இளம்பிள்ளையில் இருக்கக்கூடிய சித்தர் கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுற மண்டபத்துக்கு பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அங்கே வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒர்க்காக கரும்பு பந்தல் போடுற ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. கரும்பு பந்தல் 12 o'clock போட ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 2 o'clockக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. அப்படியே சைட் பை சைட் பிரசாதம் கொடுக்க வேண்டிய லட்டும் சமையல்காரங்க ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பந்தல் போடுற ஒர்க்கும் பிரசாதம் பண்ணுறதும் மேக்ஸிமம் 2 to 3 o'clockக்குள்ளே கம்ப்ளீட் ஆகிடும். நெக்ஸ்ட் ஆஃப்டர்நூன் லஞ்சும் மண்டபத்திலேயே ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. தென் லஞ்ச் முடிஞ்சதும் 3 o'clock Ganapathi ஹோமம் ஸ்டார்ட் ஆகிடும். சேலமில் இப்போ அரௌண்ட் 50 to 60 family ஒன்றா சேர்ந்து குலதெய்வ வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த 50 to 60 ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் வருஷ வருஷம் பண்ணக்கூடிய கணபதி ஹோமத்தில் 2 ஃபேமிலிஸ் ஜாயின் பண்ணி யாககுண்டத்தில் உட்காரலாம். நெக்ஸ்ட்டு 4:30 இருந்து 5:30க்குள்ளே கணபதி ஹோமம் கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறமா ஈவினிங் 6 o'clock மேலே சக்தி அழைக்கிறதுக்காக மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு சக்தி அழைச்சிட்டு வருவாங்க. அதாவது ஆஃப்டர்நூன் இளம்பிள்ளை சித்தர் கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த தீர்த்தத்தை சக்தியாக அழைச்சிட்டு வருவாங்க. சக்தி கூடவே அம்மனுக்கு கலசக்குடம் எடுத்துகிட்டு வருவாங்க. கலசக்குடம் எடுக்க விருப்பமுள்ள கேர்ள்ஸ் எல்லாருமே 10 to 15 days before committee members கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடணும்.
சக்தி அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் சாமி அலங்காரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படியே அனதர் சைடில் கன்னிமார் பூஜைக்கான ப்ரிப்ரேஷனும் நடந்துகிட்ருக்கும். இந்த சப்த கன்னிமார்கள் பூஜையில் ஏஜ் அட்டன் பண்ணாத கேர்ள்ஸ்க்கு மட்டும்தான் அலௌடு. அதே மாதிரி மாலையிலாருக்குள்ள அண்ணன் தம்பிங்களோட பொண்ணாக இருந்தால் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. இதே அக்கா தங்கச்சி பொண்ணாக இருந்தால் அலோவ் பண்ண மாட்டாங்க. கன்னிமார் பூஜை பண்ணுற கேர்ள்ஸ் எல்லாருக்குமே மண்டபத்துக்கு வெளியே பாத பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுங்களை மண்டபத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து ஸ்ரீ மூங்கிலணை காமாட்சி அம்மனுக்கு ரைட் சைடில் ஸ்ட்ரெயிட்டாக உட்கார வைப்பாங்க. நெக்ஸ்ட்டு வேண்டுதல் வச்சவங்க எல்லாருமே அவங்களால முடிஞ்சதை கன்னிமார் பூஜைக்கு கொண்டு வந்து வைப்பாங்க. சப்த கன்னிமார்களை 7 பொண்ணுங்களை வந்து பூஜையில் உட்கார வைப்பாங்க. மாலேலாறு குல தெய்வ வழிபாடில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நாங்கள் தேங்காய் உடைக்காம தான் பூஜை பண்ணுவோம். அதாவது அண்ணன் தம்பிங்களோட தேங்காயை வந்து உடைக்காமையும் அக்கா தங்கச்சிங்களோட தேங்காயை மட்டும் உடச்சி பூஜை பண்ணுவோம். எதுக்காக இப்படி பூஜை பண்ணுறோன்னு ஆல்ரெடி டீட்டெயில்டு வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும் அப்படின்றவங்க செக் பண்ணி பாருங்கள். 8 o'clock பக்கமாக ஸ்ரீ மூங்கிலணை காமாட்சி அம்மன் முதல் பூஜை நடக்கும்.
ஃபஸ்ட்டு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா சப்த கன்னிமார்களுக்கு படையல் போடுவாங்க. அந்த படையல் சாப்பாட்டை வேண்டுதல் வைக்கிறவங்க வாங்கி சாப்பிட்லாம். இதெல்லாம் கம்ப்ளீட் ஆன அப்புறம் தான் அங்கே இருக்கக்கூடிய பர்சன் எல்லாருக்குமே நைட்டு சாப்பாடு வந்து போட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு நைட்டு 11 o'clock கிட்ட குத்து விளக்கு பூஜை ஸ்டார்ட் ஆகும். விளக்கு பூஜை கம்ப்ளீட் ஆன அப்புறம் தான் இரண்டாம் கால பூஜை வந்து நடக்கும். இரண்டாம் காலம் பூஜை பிரசாதமாக பொங்கல் அண்ட் சுண்டல் தருவாங்க.
ஓம் அருள்மிகு காமாட்சி அன்னையே போற்றி. ஓம் அன்னையர் குலதெய்வமே போற்றி. ஓம் அன்ன காமுத்தே போற்றி. ஓம் அன்பரை காக்க பிறந்தோய் போற்றி. ஆம். ஓம் அசுரர் தலை அறிந்தோய் போற்றி. ஓம் அமரர் தமை காத்தோய் போற்றி. ஓம் அகில காப்பவளே போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அம்பலத்தோன் பாதியே. ஓம் அருள்முகத் வேல் தந்தோய் போற்றி.
ஓம் அருள் காக்கும் அன்னையே போற்றி. ஓம் அருந்தவம் கோலம் பூண்டோய் போற்றி. ஓம் அறம் காக்கும் தாயே போற்றி. ஓம் அபிராம சுந்தரி போற்றி. ஓம் அணையாத நெய் தீபமே போற்றி. ஓம் அடைத்த கதவில் அமர்ந்தோய் போற்றி. ஓம் ஏகாம்பரன் துணையே போற்றி. ஓம் ஏழைக்கு அருள் புரிவாய் போற்றி. ஓம் ஏழ்பிறவி துணையே போற்றி. ஓம் ஐங்கரனித்தாயே போற்றி. ஓம் ஐயப்பன் தாயே போற்றி. ஓம் ஒப்பில்லாமணியே போற்றி. ஓம் ஓங்கார ரூபிணியே போற்றி. ஓம் கச்சி நகர் தலைவியே போற்றி. ஓம் கரும்பேந்தி கரத்தாய் போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றி. ஓம் ஈன பசும்பால் உண்டாய் போற்றி. ஓம் ஈசனின் துணைவியே போற்றி. ஓம் ஈஸ்வரியே போற்றி. ஓம் உரியாத பழம் உண்பாய் போற்றி. ஓம் உயிர் வாழ்வாய் தருவாய் போற்றி. ஓம் காட்சி மாறி வந்தோய் போற்றி. ஓம் கனகாத்த குடி புகுந்தோய் போற்றி. ஓம்.
நெக்ஸ்ட்டு மூன்றாம் கால பூஜை 2 o'clock கிட்ட நடக்கும். இந்த பூஜை கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா லெமன், புளி அண்டு தயிர் சாதம் வந்து பிரசாதமாக தருவாங்க. மூன்று கால பூஜை கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அம்மனுக்கு ஆலாத்தி எடுத்துட்டு கரும்பு பந்தல் பிரிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. தலைக்கட்டுக்கு ஒரு கரும்பு ஒரு லட்டு பிரசாதமாக தருவாங்க.
ಕುಡಾಕ ಬೇಕನ ಬೈಲು ಚೊಂಬುರಾದಮ್ಮ.
மண்டபத்தில் பூஜை கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து ரிட்டன் பூஜை பண்ணி தான் தேங்காயை உடைப்போம். இதுதான் மாலேலாருக்குள்ள தெய்வ வழிபாடில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சேலம் சரௌண்டிங்கில் இருக்க மாலேலார் வங்குசக்காரங்க யாராவது இந்த கமிட்டியில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்.